ஸோ அதனால் மாமா மூஞ்சி பார்த்தாலே அதை அடுத்து என் மாமனார் வந்து தெரியும் எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்கும், ஏன் என் மாமியாருக்கே தெரியும் என் மாமனார் வந்து எப்படி பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு.
எல்லாம் ஒரே இது தானே, மோல்டு தானே.
எந்த மோல்டு?
எங்கள் அம்மா அப்பா நான்.
உங்கள் அம்மா அப்பா நீங்கள் இல்லைம்மா?
அதனால் உனக்கு என் மூஞ்ச பார்த்தாலும் அவர் மாதிரி தான் தெரியும், அவர் மூஞ்சி பார்த்தா.
அப்படி இல்லை ஒன்றும்.
அவர் மூஞ்சில் என்னைய பார்க்குறியா, இல்லை என் மூஞ்சில் அவரை பார்க்குறியா? ம்.
அவர் மூஞ்சில தான் நான் உங்களை பார்க்குறேன்.
ஆ.
ஆமாம். ஸோ மாமா வந்து ஏதாவது கோவமாக பேச சம்டைம்ஸ் செம்ம டென்ஷன் பண்ணுவார் பார்த்துக்கோங்க. மாமனார் நான் சொல்கிறது, ஓகே.
மாமா இல்லை, மாமனார்.
ம் மாமனார். அப்போ என்ன பண்ணுவேன், இப்போ நான் சொல்லிகிட்டு இருந்தேன் இவர்கிட்ட, ஏங்க இவ்வளோ நல்லவராக இருக்கீங்க, அதுதான் சொன்னார். இதெல்லாம் நல்லா இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பா வந்து ஏதாவது பேசினா கூட உங்களை நினச்சிட்டே நான் கம்முன்னு போயிடுறேன். இவ்வளோ நல்லவராக பெற்று கொடுத்த ஒரு மனுஷனை நம்ம ஏன்டா பேசணும் அதான் அப்படின்னு சொல்லிட்டு.
It's me.
அப்புறம் இந்த balcony பற்றி சொல்லியாகணும். இது எங்களுக்கு ரொம்ப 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 சென்டிமெண்ட்டான ஒன்றுங்க. ரொம்ப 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 சென்டிமெண்ட்டான ஒன்று. ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு இந்த balcony. ரீசன் என்னன்னு ஃபுல் வீடியோவில் சொல்கிறேன்.